Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் அப்பய தீட்சிதர் மார்க்கபந்து ஸ்தோத்திரம் எழுதிய அப்பய தீட்சிதரை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு முறை காஞ்சிபுரத்தில் இவர் செய்த யாகத்தில் அந்நாளைய வழக்கப்படி 17 ஆடுகளை பலி கொடுத்தார். இதில் அவருக்கு விருப்பமில்லை என்றாலும் மற்றவர்கள் கேட்டுக்கொண்டதால் இந்த பலி கொடுக்கும்படி ஆனது. இதை கண்டித்து அங்கு வந்த சில அறிஞர்கள் இவருடன் வாதம் செய்தனர். உயிரிழந்த ஆடுகள் புனித யாகத்தின் விளைவாக சொர்க்கத்தை தான் அடைந்திருக்கின்றன என்று அப்பையர் கூறினார். கடுமையான வாதத்தில் அப்பையர் வென்றாலும் ஆடுகள் யாகத்தில் பலியானது அவருக்கு உறுத்தலை தந்தது. எனவே தனது ஆன்ம பலத்தால் ஆடுகளின் நிலையை நோக்கினார். அப்போது அவை மாலைகள் அணிந்து சொர்க்கம் புகுவதை கண்டார். தான் மட்டும் இல்லாது தன்னுடன் வாதம் செய்த அத்தனை பேரையும் அந்த காட்சியை காணும்படி செய்தார். அவரை திட்டிய அத்தனை பேரும் மனம் திருந்தி அவரை வணங்கினர். ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்றபோது அவரை கோவிலுக்குள் செல்ல அனுமதிக்கவில்லை. ஹரியும் ஹரனும் ஒன்றே, சிவ வைஷ்ணவ பேதம் கூடவே கூடாது என்று சொல்லி பார்த்தார் அப்பய தீட்சிதர். ஆனால் கோவில் அர்ச்சகர்கள் இவரது வாதத்தை ஏற்கவில்லை. உடனே திருமாலை சிவனாக எண்ணி இவர் பாடலானார். உடனே திருமாலே சிவ சின்னங்களுடன் அங்குள்ள வைணவர்களுக்கு காட்சியளிக்க அனைவரும் தீட்சிதரது மேன்மையை உணர்ந்து அவரை கோவிலுக்குள் மரியாதையுடன் அழைத்துச் சென்று கௌரவப்படுத்தினர். சென்னையில் அவர் வந்து சில காலம் தங்கியிருந்தார். அவர் தங்கியிருந்த இடம் வேதஸ்ரேணி. இப்போது அது பெயர் மருவி வேளச்சேரி என்று ஆகிவிட்டது. அங்கு கருணாம்பிகை சமேத தண்டீஸ்வரர் ஆலயத்தின் அருகே ஒரு குளத்தை வெட்டினார். அங்கு அம்மனின் காலடியில் ஸ்ரீ சக்கரத்தையும் ஸ்தாபித்தார். அவர் அமைத்த குளம் அப்பளாங்குளம் என்று பெயர் மருவி இன்று IIT காம்ப்ளெக்ஸில் உள்ளது. சின்ன பொம்மநாயக்கரின் அரசவையில் அரசர் உள்ளிட்ட யார் வந்தாலும் வணங்கினாலும் தமது இடது கரத்தையே தூக்கி ஆசீர்வதிப்பார். இது அவரின் எதிரிகளுக்கு எரிச்சலை தந்தது. அரசரிடம் இது பற்றி புகார் தெரிவித்ததுடன் அப்படி செய்வது மற்றவர்களை அவமதிப்பது போல் ஆகும் என்றும் கூறினார்கள். இது குறித்து சகல விசாரணையும் வந்தது. சகல சாஸ்திரங்களிலும் புலமை கொண்ட அப்பையர் வேத வேதாந்த விஷயங்களில் புலமை கொண்ட ஆச்சார அனுஷ்டானங்களில் ஸ்ரத்தை கொண்ட ஒரு உண்மையான பிராமணனின் வலது கரத்தில் அக்னி வசிப்பார் என்பது வேதம் சொல்லும் உண்மை. எனவேதான் வலது கரத்தால் ஆசீர்வதிப்பதில்லை என்றும் அவ்வாறு வலக்கரத்தால் ஆசீர்வதித்தால் அவர்கள் எரிந்து போவார்கள் என்றும் கூறினார். இது பொய் என்று அவரது எதிரிகளால் சொல்லப்பட்டது.
இதனால் அதை மெய்ப்பிக்க வேண்டிய நிலைக்கு அப்பையர் வந்தார். அரசர் உருவம் வரையப்பட்ட துணியை தமது வலது கரம் தூக்கி அவர் ஆசீர்வதித்தார். அவ்வளவுதான், அந்த துணி திகுதிகுவென்று எரியத் தொடங்கியது. அரசர் உள்ளிட்ட அனைவரும் அவரிடம் மன்னிப்பு கோரி தீயை அணைக்குமாறு கேட்டுக்கொண்டனர். ஒருமுறை சின்ன பொம்ம நாயக்கர் விலை உயர்ந்த சால்வையை தீட்சிதருக்கு அணிவித்தார். மறுநாள் யாகத்தில் அந்த சால்வையை ஸ்ரீ நடராஜருக்கு ஆகிருதியாக அக்னி குண்டத்தில் போட்டார். மன்னரை அவமதித்ததாகச் சொல்லி மன்னர் முன் நிறுத்தப்பட்டார். மன்னர், ஏன் இப்படி சால்வையை தீயில் போட்டீர்கள்? என்னை அவமானப்படுத்தும் செயலில் ஈடுபட்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு தீட்சிதர், அந்த சால்வை என்னிடம் இருப்பதை விட சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பிரானிடம் இருப்பதே மேல் என்று நினைத்து அவருக்கு அனுப்பிவிட்டேன் என்று சொன்னார். நீங்கள் வேண்டுமானால் போய் சிதம்பரத்தில் பாருங்கள் என்றும் சொன்னார். மறுநாள் காலை சிதம்பரம் சென்றார் மன்னர். கோவிலை திறந்த தில்லைவாழ் தீட்சிதர்கள் இறைவனின் மேல் சால்வை இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போயினர். மன்னரும் அந்த சால்வையைக் கண்டு அதிர்ந்தார். ஊர் திரும்பிய மன்னர் அப்பய தீட்சிதரின் கால்களில் வீழ்ந்து நமஸ்கரித்தார். வாழ்நாளெல்லாம் சிவப்பணி செய்து வாழ்ந்த இந்த மகான் தில்லை சிவபெருமானோடு கலந்து மோட்சம் அடைந்தார். சைவ சமயம் வளர்ச்சிக்கும் மக்களின் ஆன்மீக வழிபாட்டிற்கும் பாடசாலை அமைத்து ஆன்மீக நூல்களையும் வழங்கி சேவை செய்த அப்பய தீட்சிதர் இந்து மதத்தின் மாணிக்கக்கல் என்றே போற்றப்படுகிறார். அவர் மகாவிஷ்ணுவிடம் தனக்குள்ள பக்தியை காண்பிக்கும் வண்ணம் வரதராஜஸ்தவம் என்ற நூலை இயற்றினார். அவரது அபீத குஜாம்பாள் ஸ்தோத்திரம் அவருக்கு தேவியிடமுள்ள பக்தியை காண்பிக்கிறது. சூரியனிடமுள்ள பக்தியினால் ஆதித்ய ஸ்தோத்திர ரத்தினத்தை அவர் இயற்றினார். ஆதிசங்கர பகவத்பாதாளின் பிரம்மசூத்திர பாஷ்யத்திற்கு வாசஸ்பதி மிஸ்ரர் என்பவர் இயற்றிய பாமதி என்ற உரை மிகவும் போற்றப்படும் ஒரு உரையாகும். அதற்கு அமலானந்தர் என்பவர் கல்பத்தரு என்ற சற்று கடினமான ஒரு உரையை எழுதியுள்ளார். இந்த கல்பத்தருவை அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிதாக்கி அப்பய தீட்சிதர் பரிமளம் என்ற ஒரு உரையை எழுதினார். இது மிகவும் பிரசித்தி பெற்ற நூலாகும். வயதான காலத்தில் ஒரு நாள் அவர் சிதம்பரம் நடராஜரை தரிசிக்கச் சென்று பஞ்சாட்சரத்தை ஜபித்தவாறே படியேறியதை கோவில் தீட்சிதர்கள் பார்த்தனர். அன்று சைத்திர பூர்ணிமை, காலை முதல் முகூர்த்தம், நடராஜரின் கற்பூர நீராஞ்சன சமயம். அப்போது அவர் சந்நிதியில் அப்படியே நடராஜரோடு ஐக்கியமானதை அவர்கள் கண்டனர். அப்போது அவர் கூறிய ஸ்லோகம் ஆபாதி ஹாட கசபா நடபாத பத்ம ஜோதிர்மயோ மனசிமே தருணாருணோஅயம் இதனுடைய பொருள், வானில் பொன் ஒளியோடு சூரியன் திகழ்வதைப் போல நடராஜரின் திவ்ய பொற்றாமரையின் அழகு என் கண்ணை பறிக்கிறது. இப்படி பாதி ஸ்லோகம் சொல்லும்போதே அவர் நடராஜருடன் கலந்தார். இதன் மீதி பாதியை அவரது சகோதரரின் பேரனான நீலகண்ட தீட்சிதர் பின்னால் நிறைவு செய்தார். அப்பைய தீட்சிதர் 1593ஆம் ஆண்டு 73ஆம் வயதில் நடராஜருடன் கலந்தார். இவரது அதிஷ்டானம் கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் உள்ள திருவாலங்காட்டில் காவிரி கரையில் உள்ள விநாயகர் கோயில் முன் அமைந்துள்ளது. தீட்சிதருடைய கடைசி காலத்தில் அவருக்கு ஒருவித வயிற்று வலி அவரை மிகவும் வாட்டி வதைத்தது. அவர் சிறந்த யோக சக்திகள் உடையவராதலால் தியானம் செய்யவோ அல்லது யாராவது முக்கியப்பட்டவருடன் பேச வேண்டியிருந்தாலோ ஒரு தர்ப்பை புல்லை அருகே போட்டு அந்த புல்லின் மேல் அந்த வலியை தன் தவ சக்தியால் இறக்கி வைத்துவிட்டு தன் வேலையில் ஈடுபடுவாராம். அந்த புல் அது பாட்டுக்கு இப்படி அப்படி என்று துள்ளிக்கொண்டே இருக்குமாம். பிறகு வேலை முடிந்தவுடன் புல்லிடமிருந்து வந்த வலியை திரும்ப தனக்குள் வாங்கிக் கொள்வாராம். ஒரு சமயம் அவர் ஒரு பண்டிதருடன் வாதத்தில் ஈடுபட நேர்ந்தபோது வழக்கம் போல தமது வலியை தற்காலிகமாக தர்ப்பை புல்லின் மேல் இறக்கி வைத்துவிட்டு வாதம் புரியலானார். புல்லும் அது பாட்டுக்கு துள்ள ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் வாதம் மிகவும் தீவிரமடைய உட்கார்ந்திருந்த இருவரும் நின்று கொண்டு வாதம் புரியலாயினர். புல் துள்ளுவது அதிகரித்து சற்று உயரமாகவே துள்ள ஆரம்பித்தது. இதை ஆச்சரியத்துடன் கண்ணுற்ற அந்த பண்டிதர் தீட்சதரிடம், இவ்வளவு தவ வலிமை கொண்ட நீங்கள் ஏன் நிரந்தரமாக அந்த வலியை போக்கிக் கொள்ளக்கூடாது? எதற்கு புல்லின் மீது இறக்கி வைத்துவிட்டு திரும்பவும் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று கேட்டார். இந்த வயிற்று வலி என் கர்ம வினையால் எனக்கு வந்தது. நமது முந்தைய செயல்களினால் ஏற்படும் கர்ம வினையை எப்படியும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதிலிருந்து தப்பிக்க எண்ணக்கூடாது. முற்பிறப்பில் நான் செய்த சிறு பாவத்தின் பலன் இந்த சூளை நோய். இப்போது நான் இதை அனுபவிக்கவில்லை எனில் இதை அனுபவிப்பதற்காக இன்னொரு பிறவி எடுக்க நேரிடும். அதற்காகத்தான் புல்லின் மீது இறக்கி வைத்துவிட்டு திரும்பவும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னாராம். இவர் எழுதிய மிக பிரபலமான மார்க்கபந்து ஸ்தோத்திரம் வேலூர் பக்கத்தில் உள்ள விரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயத்தில் எழுதப்பட்டது. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.